அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்முல் இஷாரா முஷாரா இலே படித்து கொண்டிருக்கிறோம். இதுதான் இஸ்முல் இஷாராவுடைய அசைன்மெண்ட் அப்படின்றா கேள்வி. இதை செஞ்சுக்கின்றா உங்களுக்கு தனியாக செய்யல வேண்டாம், இது அர்த்தம் உங்களுக்கு இஸ்முல் இஷாரா விளங்கினேன் அர்த்தம். இப்படி சரியாக செய்யல வேண்டாம். இஸ்முல் இஷாரா என்று சொல்கிறது சரியான லேசான கான்செப்ட். நான் முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி அதில் நினைவு வச்சுக்கொள்கிறதுக்கு ஒன்றே ஒன்று தான் இருக்குது. முழு படித்த எல்லாத்தையும் இப்போ நான் சொல்கிறேன், இது மட்டும் தான் நினைவு வச்சுக்கொள்ளணும். உதாரணம், இதை உதாரணம் வச்சுக்கொண்டா நல்லா போதும். ஹாதா கிதாபி, ஹாதா அல் கிதாபி என்று எடுக்கணும். ஹாதா அல் கிதாபி. அப்போ ஹாதாக்கு போகிறோம் அல் வந்திக்குது. அப்போ ஹாதாக்கு போகிறோம் அல் கிதாபி என்று வந்தால், அல் வந்தால் அது வந்து ஒரு ஃப்ராக்மெண்ட். தமிழில் எழுதிக்கிறாங்க இங்கே பிரிந்த துண்டு அப்படின்னா ஒரு வாக்கியத்தில் ஒரு துண்டு, வாக்கியத்தால் பிரிந்து வந்த ஒரு துண்டு தான் நாங்கள் சொல்லுவோம் ஃப்ராக்மெண்ட் என்று, ஒரு துண்டு, முழு வாக்கியமும் இல்லை. அப்போ ஹாதா வந்து அப்படின்னா இஸ் இஸ்முல் இஷாரா, இதுக்கு இது இஷாரத்துடைய ஒன்று தான் ஹாதா என்று சொல்கிறது, இஷாரத்துடைய இசும் ஒன்று. ஹாதா வந்து அல் வஞ்செண்டா அடுத்த இசுமுக்கு அது வந்து பிரிந்த துண்டு, ஃப்ராக்மெண்ட், அது முழு வாக்கியம் இல்லை. அல் வராட்டி, ஹாதா வந்து ஹாதா கிதாபி அல் வராட்டி, அப்போ வந்து ஹாதா கிதாபின் அப்படி வந்துச்சேன்டா, கிதாபி சரி கிதாபின் சரி அப்படி வந்துச்சுன்னு சொன்னால், அல் வராமல் வந்தேன்டா அது வந்து முழுமையான ஒரு வார்த்தை. சரி, எப்படி அப்போ இதை டிரான்ஸ்லேட் பண்ணுறேன்? இது நான் ஆல்ரெடி படித்தது தான், நான் மற சொல்கிறேன் ரிவிஷனில் கொஷின் செய்ய முந்தி. ஹாதா அல் கிதாபி என்று வந்தால் அது வந்து பிரிந்த துண்டு, அது ஒரு வாக்கியம் இல்லை, வாக்கியத்தோட ஒரு துண்டு. அதை டிரான்ஸ்லேட் பண்ணுற எப்படி என்றால், ஹாதா அல் கிதாபி வந்தால் இந்த புஸ்தகம், கிதாப் என்ற புஸ்தகம் தானே, இந்த புஸ்தகம், இந்த புஸ்தகம் என்றது வந்து வாக்கியம் ஒன்று இல்லை, இந்த புஸ்தகம் என்ற ஒரு வாக்கியத்தில் துண்டு. இந்த புஸ்தகம் என்ன, இந்த புஸ்தகம் பெருசாகிக்குது, இந்த புஸ்தகம் அழகாகிக்குது, இந்த புஸ்தகம், அப்போ தான் ஒரு வாக்கியம். ஸோ இந்த புஸ்தகம் மட்டும் சொன்னால் ஒரு வாக்கியம் இல்லை. அப்போ இது விளங்கிச்சுன்னு நினைக்கிறேன். ஹாதா அல் கிதாபி வந்தால் இந்த புஸ்தகம், அர்த்தம் இந்த புஸ்தகம், அது ஒரு வாக்கியம் இல்லை, வாக்கியத்தில் ஒரு பகுதி, பிரிந்த துண்டு. சரி, அல் வரலன்னு வைங்களேன், ஹாதா கிதாபி, ஹாதா கிதாபி, அல் இல்லை, சும்மா கிதாபி மட்டும்தான், அல் இல்லை, ஹாதா கிதாபி. ஸோ you know இப்படி வந்துச்சுன்னு சொன்னான், ஹாதா கிதாபி என்று வந்துச்சுன்னு சொன்னால் அதோட அர்த்தம் இது ஒரு புஸ்தமாக இருக்கும், இது ஒரு புஸ்தமாக இருக்கும் என்ற அர்த்தம் வருது. அப்போ இது ஒரு புஸ்தகமாக இருக்கும் என்றால் அது ஒரு கண் கண் இந்த என்னது முழுமையான ஒரு வா வாக்கியம். மார்சல் சொல்கிறாங்க ஒரு புஸ்தகத்தை பார்த்து இது ஒரு புஸ்தகமாக இருக்கும் அப்படின்றா அதுக்கு பிறகு நீங்கள் ஒன்றும் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டீங்க.
ஒன்றும் நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்க, இதுக்கு பிறகு இன்னொன்று வரணுமே நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. இது ஒரு புஸ்தகமாக இருக்கும் என்றால் அது ஒரு சம்பூர்ணமான ஒரு வாக்கியம். ஆனால் தார்சரி சொன்னாங்கண்டா இந்த புஸ்தகம் என்றால் அப்புறம் இந்த புஸ்தகம் என்ன, இந்த புஸ்தகம் என்னது, அதை பற்றி என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அப்போ சம்பூர்ணமான வாக்கியம் இல்லை. ஸோ நீங்கள் நினைவச்சு கொண்டு வைக்கிற சின்ன விஷயந்தான் ஹாதா ஒரு அல் வஞ்சண்டா அடுத்த வார்த்தையில் அது வந்து ஒரு பிரிந்த துண்டு, பூர்த்தியான வாக்கியம் அல்ல. ஆதாக்கு போகிற அடுத்த வார இசும்லால் வராட்டி அது ஒரு பூ பூர்த்தியான வார்த்தை வாக்கியம். அதை டிரான்ஸ்லேட் பண்ணுற மாதிரி வித்தியாசம். இந்த புஸ்தகம் அல் வஞ்சண்டா இது ஒரு புஸ்தகம், அல் வராட்டி அது ஒரு என்றது நடுவில் வரும், இது ஒரு புஸ்தகம் என்ற அர்த்தம் வரும். சரி, இப்போ இதை வச்சு தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இந்த அசைன்மெண்ட்டை செய்ய போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இதை நாலேஜின்டா நல்லாவே போதும். இதை முழு அசைன்மெண்ட்டே இதை பதினெட்டு எம் செய்கிறதுக்கு இதை நாலேஜ் இப்போ நான் சொன்னது மட்டும் தலையில இருந்தால் போதும். வேறு முதல்ல படித்து படித்தது ஒன்றுமே இதெல்லாம் இல்லாட்டியும் காவையில் இது மட்டும் இருந்தாலும் போதும். சுபா அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அடுத்தது வந்து முக்கியமான விஷயம், நாங்கள் ஹாதா அல் கிதாபி என்று சொல்ல போகல, நாங்கள் சில நேரத்துக்கு அரபில் அதை அலிஃப் அங்கிட்டாக்கி ஹாதல் கிதாபி என்று தான் சொல்லுவோம், அதை சேர்த்து தான் சொல்லுவோம். அது வந்து அது அது அர்த்த அதில் எழுதுகிற மாதிரி மாறாது. அது வந்து நாங்கள் அது எங்களுக்கு ஈஸி ப்ரொனவு ப்ரொனவுன்ஸ் ப்ரொனன்சியேஷனுக்கு அது ஈஸி தானே ப்ரொனவுன்ஸ் பண்ண, அதை சொல்கிறதுக்கு ஈஸி சொல்லி தான் ஹாதல் கிதாபி என்று சொல்கிறது ஒழிய அது உண்மையாக நீங்கள் பார்த்தேன்டா நீங்கள் அது எழுதிக்கிற மாதிரி பார்த்தா அது ஹாதா அல் கிதாபி தான் ஹாதல் கிதாபி என்று நாங்கள் சொல்கிறது. ஹை இன்ஷா அல்லாஹ். சரி, ஒன்றாவது நாங்கள் பார்ப்போம். இங்கே எனக்கு கேள்வி என்ன கேள்வி கேட்டுக்கிறாங்கன்ட்டு இதுவரை நாங்கள் கண்டுபிடிக்கணும் பிரிந்த துண்டா, அப்படி இல்லாட்டி இதுவரை கண்டுபிடிக்கணும் இது வந்து ஒரு வாக்கியமாக இல்லை வாக்கியத்தோட பகுதியாக, வாக்கிய பகுதி தான் பிரிந்த துண்டுன்னு சொல்கிறது. முதலாவது பிஹாதல் ஹதீசி, பிஹாதல் ஹதீசி பி வந்திக்குது, பி ஹர்ஃப் ஆஃப் ஜார், அதை விட்டு போடுங்க. ஹாதல் ஹதீசி தான் நாங்கள் இப்போ அனலைஸ் பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஹாதல் ஹதீசி பாருங்கள், ஹாதா வந்திக்குது, அல் ஹதீசி அல் வந்திக்குது. அப்போ வந்து இது ஒரு பிரிந்த துண்டு, இது கம்ப்ளீட்டான ஒரு வாக்கியம் இல்லை. ஹதீஸ் என்றால் செய்தி, ஹாதா அல் ஹதீஸ் என்றால் இந்த செய்தி என்ற அர்த்தம் வருது. சரியா? நான் அர்த்தம் சொல்கிறது நோக்கம் இல்லை, நான் உங்களுக்கு சும்மா ஒரு எக்ஸாம்பிளாக சொன்னேன். தில்கா ஆயாத்து, அப்போ தில்க எங்களுக்கு தெரியும், ஹாதா ஹாதி அவுலாய் ஹா தாலிக்க தில்க உலாய்க்க, இதுதான் இந்த சார்ட் பெருசாக இருந்ததுக்கு இதில் இம்போர்ட்னா நினைவு வச்சுக்கொள்ள வேணும். நான் முதலே சொன்னேன், ஹாதாவும் ஹாதிஹியும், ஹாதா ஆணுக்கு, ஹாதி பெண்ணுக்கு, ஆ உலாஹி நிறைய பேருக்கு, தாலிகா ஆணுக்கு, தில்க பெண்ணுக்கு, உலாய்க்க நிறைய பேருக்கு. ஹாதா வந்து கிட்டைக்கிறதுக்கு இது, தாலிகா வந்து தூரம் ஈக்கிறதுக்கு அது என்ற அர்த்தம் வருது. இவ்வளோ தான் நீங்கள் நினைவு வச்சுக்கொள்ளணும். ஏண்டா இதுதான் நிறைய குர்ஆனில் வந்திருக்குது. அடுத்தது வந்து அதில் ரஃபா நசுப் ஜர் அந்த டிஃப்ரெண்ட் நசுப் ஜர் வேர்ஷன்ஸ் அதை நீங்கள் நினைவு வச்சுக்கொள்ளாட்டி காவில் அப்படி இருக்குதுன்னு ஒன்று நினைவு வச்சுக்கொண்டா போதும். இதை நான் சொன்ன லிஸ்ட் தான் நீங்கள் கட்டாயமாக நினைவு வச்சுக்கொள்ளணும். அதுதான் இந்த நேரம் ரிப்பீட் ஆகுது. இப்போ எங்களோட உதாரணங்கள்லேயும் அதுதான் நிறைய ரிப்பீட் ஆகும். அப்போ இப்போ என்ன வந்திருக்கு? தில்க ஆயாத்து. அப்போ தில்க வந்து ஆயாத்து வந்திருக்குது. ஆயாத்துல அல்ல ஆயாத்துவா இல்லை. அப்போ தில்க ஆயாத்து என்று சொன்னால் அல் இல்லாத சுட்டியும் அது சம்பூர்ணமான ஒரு வாக்கியம். மூணாவது ஆ உலாஹி அல் கௌமி. அஹா உலாஹி அல் கௌமி சொல்ல போல் ஆ உலாஹில் கௌமி என்று சொல்லுவோம். ஆனால் முக்கியமானது என்னென்றா ஆ உலாஹிக்கு போகிறோம் அல் வந்து இது. அப்போ வந்து என்னது? அது வந்து ஒரு வாக்கியத்தோட பகுதி. அல் வந்தால் அது ஒரு வாக்கியோட பகுதி, அது முழுமையான வாக்கியம் இல்லை. நாலாவது ஹாதிஹி சபீலி. நாலாவது ஹாதிஹி சபீலி. அப்போ ஹாதிஹி போகிறோம் சபீலி என்றது வந்து அல் வந்து இல்லை, அல் அஸ்ஸபீலி இல்லை, அல் சபீலி இல்லை, அல் வந்து இல்லை. அப்போ அது இது ஒரு வாக்கியம், இது வந்து ஒரு பிரிந்த துண்டு இல்லை, ஃப்ராக்மெண்ட் இல்லை, இது ஒரு சம்பூர்ணமான வாக்கியம். அஞ்சாவது வந்து தாலிக மதாவு. தாலிக மதாவு. அப்போ தாலிக்கு போகிறோம் அல் மதாவு இல்லை, அல் இல்லாமல் தான் வந்துக்குது. இப்போ தாலிக மதாவு என்றது என்னது? ஒரு வாக்கியம், ஒரு வாக்கியம், அது ஒரு பிரிந்த துண்டு இல்லை. ஆறாவது தில்கத்தாரு. தில்கத்தாரு தில்கத்தாரு என்றது தில்க அல் அத்தாரு. அல்தாரு தான் நான் சொல்ல போகிற அத்தாரு என்று சொல்கிறது. அப்போ அல் வந்திக்குது. அப்போ இது என்னது? இது வந்து இது வந்து பிரிந்த துண்டு, ஒரு கம்ப்ளீட்டான வாக்கியம் இல்லை. அல் வந்திக்குது, அது சுற்றியும் இது வந்து ஒரு வாக்கியத்தோட ஒரு பகுதியாகிக்குது. இது நான் சொல்கிறேன் வந்து முழு இப்போ இனிக்கிற எல்லாத்தையும் இல்லை, அதை அதை துண்டை மட்டும்தான் நான் எடுத்து காட்டுறேன். அந்த இஸ்முல் இஷாரை முஷாரையிலே வந்திக்குது. இதில் இஸ்முல் இஷாரை வந்து தில்க முஷாரு நிலை வந்து அதை சுட்டி காட் சுட்டி காட்டுற வசனம் தில்க, சுட்டி காட்டப்படக்கூடிய முஷாரு நிலை அந்த வருச வசனம் அத்தாரு. ஏழாவது ஆவுல அஹாவுலாயி ஷுஃபா ஆவுனா. ஷுஃபா ஆவுனாக்கு அல் வந்து இல்லை, ஷுஃபாவுக்கு அல் வந்து இல்லை. அப்போ இது வந்து ஒரு கம் முழுமையான ஒரு வாக்கியம், அது வந்து பிரிந்த துண்டு இல்லை, முழுமையான வாக்கியம். ஏன்னா அல் வந்து இல்லை, ஹாத ஆவுலாகி போகிறோம். ஹா ஹாதானி ஹஸ்மானி. ஹாதானி ஹஸ்மானி. ஸோ இந்த ஹாதானி என்று வந்து இது ஸோ அது நிறைய இடத்துல வராது, கொஞ்சம் குறிப்பிட்ட இடத்துல தான் வரும், சரியான குறவு வராது. அதுதான் அதை நினைவு வச்சுக்கொள்ள வானம் வேணும். ஆனால் அப்படி வந்து ஈகன்னு நினைவு வச்சுக்கோங்க. ஏண்டா ஹா ஹாதா ஹாதானி ஹா உலாய் தானே.
ஸோ அதையும் கொஞ்சம் நினைவு வச்சுக்கோங்க. ஆனால் கட்டாயம் அதை நீங்கள் மெயினாக வந்து நினைவு வச்சுக்கணும். ஹாதா, ஹாதிஹி, ஆவுலாஹி, தாலிக, தில்க, உலாஹி, இதுதான் கட்டாயம் நினைவு வச்சுக்கணும். இப்படி ஹாதானி என்று ஒன்றிக்குன்னு நினைவு. அது ஹாதானின்னா ஹாதாண்டா ஒருத்தருக்கு யூஸ் பண்ணுறது, ஹாதானின்னா ரெண்டு பேருக்கு யூஸ் பண்ணுறது, ஹாவுலாயின்னா நிறைய பேருக்கு யூஸ் பண்ணுறது. ஸோ அது இப்படி இது ரெண்டு பேர் சுட்டி, ஹஸ்மானி ரெண்டு பேர் சுட்டி தான் ஹாதானி என்று யூஸ் பண்ணிக்குது. ஹஸ்மானி பாருங்கள், அல் வந்து இல்லை, அல் வராட்டி அது வந்து முழுமையான வாழ்க்கை. அல் வஞ்சண்டா பிரிந்த துண்டு, அல் அல் வராட்டி முழுமையான வாக்கியம். அடுத்தது உலாய்கா அஸ்ஹா அஸ்ஹாபு. அப்போ அஸ்ஹாபுக்கு அல் வந்து இல்லை, அப்போ அதுவும் முழுமையான வாக்கியமாக இருக்குது. பத்தாவது வஹாதா அந்நபியு, வஹாதா அந்நபியு. அப்போ ஐன வந்து ஹாதா வந்து இது. அப்போ அந்நபியுக்கு அல் அல் வந்து இது, அல் நபியு தான் அந்நபியுன்னு வந்து இது. அப்போ இது வந்து பிரிந்த துண்டு, இது வந்து சம்பூர்ணமான வாக்கியம் இல்லை. அடுத்தது பதினோராவது ஹாதா ரப்பி, ஹாதா ரப்பி, ஹாதா ரப்பி. சரி, இது இது ஹாதா என்று சொல்கிறது வந்து அப்போ இன ரப்பிக்கு அல் வந்து இல்லை தானே. அப்போ ஹாதா ரப்பி என்றா அப்போ வந்து பூர்த்தியான வாக்கியம். ரப்பி என்றா ஏண்ட ரப்பு, ஹாதா என்றா இது, இது என்ற ரப்பு அந்த அர்த்தம் அர்த்தம் வருது. இது என்ற ரப்பா இருக்கும், இல்லாட்டி இது என்ற ரப்பு என்று நாங்கள் சொல்கிறது சம்பூர்ண வாக்கியம். இது என்ற ரப்பு என்று சொல்கிறது சம் கம்ப்ளீட்டான ஒரு வாக்கியம். இந்த ரப்பு என்று சொன்னால் அது வந்து கம்ப்ளீட்டான வாக்கியம். இது இது என்ற ரப்பு, ஹாதா ரப்பி, அப்போ அது பூர்த்தியான ஒரு வாக்கியம். ஏண்டா அல் வந்து இல்லை அது சொல்லி அப்போ டிரான்ஸ்லேட் பண்ணக்குள்ள நாங்கள் மொழிபெயர்ப்பக்குள்ள அப்படி தான் டிரான்ஸ்லேட் பண்ணணும். பன்னெண்டாவது இன்ன இன்ன ஹாதல் குர்ஆன. பாருங்கள், ஹாதா அல் குர்ஆன, ஹாதா அல் குர்ஆனா, இதான் ஹாதல் குர்ஆன் நாங்கள் சொல்கிறோம். அப்போ அல் குர்ஆனை வந்திக்கிற சுட்டியும் அது வந்து முழுமையான என்னது வாக்கியம் இல்லை, அது ஒரு பிரிந்த துண்டு, ஃப்ராக்மெண்ட். இன் இன்னென்றா நிச்சயமாக ஹாதல் குர்ஆன் அல் வந்து சுட்டி இதை எப்படி மொழிபெயர்க்கணும் என்றா இந்த குர்ஆன், இது ஒரு குர்ஆன் இல்லை, இந்த குர்ஆன், நிச்சயமாக இந்த குர்ஆன். அப்போ நிச்சயமாக இது குர்ஆன் என்ன, அது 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 வாக்கியம் முடிஞ்சில்லை, அது வாக்கியம் முடிஞ்சில்லை, அது வாக்கியத்தோட பகுதி. இந்த நிச்சயமாக இந்த குர்ஆன் என்ன சரி கொண்டு வரணும். அப்போ அது கம்ப்ளீட் ஆகணும். அதுதான் இது வந்து பிரிந்த துண்டு, இது கம்ப்ளீட்டான வாக்கியம் இல்லை. அடுத்தது பாருங்கள், ஃபீ ஹாதல் குர்ஆனி, அதுவும் அதே தான். ஹாதா இருக்குது, அல் குர்ஆனி இது, அதுவும் வந்து என்னது முழுமையான வார்த்தை இல்லை, அது ஒரு பிரிந்த துண்டு. அல் வந்திக்கிற சுட்டி, அல் அல் வந்தால் பிரிந்த துண்டு, அல் வராட்டி முழுமையான ஒரு வாக்கியம். இதுதான் இதை தான் நீங்கள் சம்பூர்ணமாக நினைவு வச்சுக்கொள்ளணும். அல் வஞ்சென்று சொன்னால் பிரிந்த துண்டு, அல் வராட்டி சம்பூர்ணமான வாக்கியம். பதினாலாவது இன்ன ஹாதா அது லெக்க. அப்போ ஹாதா அது அல் வந்து இல்லை, அப்போ இது வந்து என்னது பிரிந்த துண்டு. பதினஞ்சாவது தில்க மின் அன்பாயி, தில்க அப்புறம் மின் தான் வந்து இது அன்பாய், அதுலேயும் அல் ஒன்றும் இல்லை. ஸோ அதுவும் என்னது அல் இல்லாட்டி அது ஒரு முழுமையான வா வாக்கியம். அது அது என்னது, வாக்கியத்தோட ஒரு பகுதி இல்லை, பிரிந்த துண்டு இல்லை, முழுமையான வாக்கியம். அல் வந்து இல்லை. ஹாதிஹி அஷ்ஷஜரத்து து, ஹாதிஹி அஷ்ஷஜரத்த, ஹாதி அஷ்ஷஜரத்த. அப்போ ஹாதி என்றால் இது பூரா அல் வந்திக்குது. அப்போ இது வந்து பிரிந்த துண்டு, ஒரு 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 வாக்கியத்தோட ஒரு துண்டு, சரியா? பிரிந்த துண்டு, வாக்கியத்தோட ஒரு பகுதி தான் இது. ஹாதி அஷ் அஷஜரத்தை நான் சொல்ல ஹாதி ஷஜரத்தை. ஷஜர் என்று சொல்கிறது மரம், ஹாதி என்றது இந்த என்ற அர்த்தம். இந்த ஏன் ஹாதி பாவிக்கிறோம் என்றால் ஷஜரத்தை பாருங்கள், அந்த தா வந்திக்கிற சொல்லி அது ஒரு பெண். சஜர மரம் என்றது அரபில் பெண்ணை தான், அது இதை தா வந்து சுற்றி அது பெண்ணை தான் கருதப்படுது. அப்போ ஹாதா பாவிக்கல, ஏன்னா ஹாதா ஆணுக்கு தான் பாவிக்கணும், ஹாதிகி தான் பெண்ணுக்கு பாவிக்கணும். அதுதான் ஹாதி சஜரத்தை என்று பாவிச்சப்பட்டி பாவிக்கப்பட்டிக்குது. அப்போ வந்து இது எனக்கு நினைவிக்கிற மாதிரிக்கு இது வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அதை சொர்க்கத்திட்ட மரத்தை காட்டி சொல்கிறது தானே, இந்த மரத்துக்கிட்ட போவானமென்று. இப்போ ஹாதி அதை மரத்தை கிட்ட போய் தான் காட்டுறே, ஹாதி இந்த மரம் இருக்குது இதுக்கிட்ட போவானமென்று. சும்மா இல்லை, அது அவ்வளோ சொர்க்கத்தில் மரம் இருக்கல, அந்த மரத்துக்கு கிட்ட போய்த்தே தான் காட்டுறேன், இந்த மரத்தை ஸ்பெஷலாக இந்த மரம் இதுக்கிட்ட போவானா அப்படி ஹாதி சஜரத்தை. இது அதாயத்தை நினைக்கிறேன், அதுலேயும் இப்படி தான் வருது நினைக்கிற மாதிரிக்கு. தான் குர்ஆனை அரபு படிக்கிறது வந்து போரினாக தாய்க்கும். அதே பேர் நாங்கள் அதை அரபு படிச்சுட்டு அதை குர்ஆனை படிக்க போகல விளங்கும். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆ மரத்தை தூரத்தில் வச்சு காட்டல, இதை பாருங்க, தில்க இல்லை, தில்க இல்லை வரும், பெண்ணுக்கு வரும் என்னது, ஓ தில்க ஜாலிக்க வந்து இந்த ஆணுக்கு, தில்க வந்து பெண்ணுக்கு. அப்போ அந்த மரம் என்று மரத்தை தூரமாக காட்டல, மரத்தை கிட்டே கொண்டு போய் சொர்க்கத்தில் தான் காட்டிக்குது. இந்த மரம் இது இதுக்கிட்ட போவானாம் அப்படின்னு மரத்தை கிட்ட கொண்டு போய் தான் இது நினைக்கிற மாதிரிக்கு நான் அதை தஃப்சீரை படிக்கக்குள்ள இன்ஷா அல்லாஹ் ஒரு நாளைக்கு படிப்போம் இதெல்லாம் இன்ஷா அல்லாஹ். ஏன் நல்லா சுபானத்தை ஹாதையும் பாவிச்சான், ஏன் நல்லா சுபானத்தை தில்க பாவிக்கல, ஏன் தில்க பாவிக்கிறான், ஏன் தாலிகல் குருவான், ஏன் ஹாதி குருவான் இல்லை, தாலிகல் கிதா, ஏன் தாலிகல் கிதாப், ஏன் ஹாதி கிதாப் இல்லை. சின்ன விஷயம்தான் ஹாதி தாலிக என்று அர்த்தம் அரபு படிக்க போகல, நான் குர்ஆனில் வரப்போகல அதை தஃசீர்கள் வந்து எத்தனையோ தஃசீர்கள் பேசப்படுது. ஏன் அல்லா சுபான தாலிகல் கிதாபு அப்படி பாவிக்கிறான், ஏன் ஹாதா கிதாப் என்று பா எத்தனையோ தஃசீர்கள், இன்னும் தஃசீர் உலமாக்கள் அதை அனலைஸ் பண்ணி கொண்டே இருக்கிறாங்க. எப்படி அல்லாஹ் சுபானத்தில் ஒவ்வொரு வார்த்தை ஏன் இப்படி பாவிச்சா என்று சொல்லி சுபஹானல்லாஹ். இதான் அதை ததப்பருள் குர்ஆன். அந்த குர்ஆனை நாங்கள் என்ன செய்கிற சிந்திக்கிறேன், என் ரப்பு என்ன இறக்கின, என் ரப்பு இறக்கின குர்ஆனை நாங்கள் சிந்திக்கிறேன். இதுதான் எங்களோட வாழ்க்கையாகவே இருக்கணும். இதுதான் எங்களோட வாழ்க்கை. எங்களோட ரப்பை பற்றி ரப்போட குர்ஆனை பார்த்து பார்த்து ரப்பை பற்றி சிந்திக்கிறேன். அடே அல்லாஹ் சுப்ஹான இப்படி ஒரு மிரக்கலாக இந்த குர்ஆனை இறக்கி வச்சுக்கிறானே சுபான். இது இது எங்களுக்கு தான் இந்த குர்ஆனை இறக்கி வச்சுக்கிறான். அதை பார்க்க சொல்லி நாங்கள் அதை கணக்கெடுக்கிறோம் இல்லை, அர்த்தம் விளங்குதோ இல்லையோ கொஞ்சம் ஓதி போட்டு பக்கத்தில் வச்சுட்டு போகிறோம். சுப்ஹானல்லாஹ். பதினேழாவது ஹாதிஹி மின் இந்திகா. ஹாதிஹி மின் இந்திகா. அப்போ இலே மல் இல்லை, அப்போ இது வந்து முழுமையான ஒரு வாக்கியம். அல் வந்தால் அது வந்து பகுதி, வாக்கியத்தோட பகுதி. அல் இல்லாத சுற்றியும் இது ஒரு முழுமையான வாக்கியம். பதினெட்டாவது கடைசி ஹாதிஹி நாக்கத்துல்லாஹி. ஹாதிஹி நாக்கத்துல்லாஹி.
அப்போ இங்கே வந்து அல் வந்து இல்லை, நாக்கத்துல்லாஹிக்கு அல் வந்து இல்லை. நாக்கத்தைன்றது ஷீகமல் பெண் ஒட்டகம் என்ன நினைக்கிறேன், அல்லாவுடைய பெண் ஒட்டகம். நாக்கத்து இல்லாஹி வந்து முதாஃப் முதாஃபிலை, அல்லாவுடைய பெண் ஒட்டகம், உடையன்றது வரும் இடையில. அப்போ ஹாதி அப்படி என்றா ஹாதி என்றால் இது அல்லாவுடைய பெண் ஒட்டகமாக இருக்குது. ஹாதி தானே பெண் தானே, அதுதான் ஹாதா யூஸ் பண்ணாமல் ஹாதி யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது அல்லாவுடைய பெண் ஒட்டகமாக இருக்கிறது, அந்த கருத்தைப்பட்டு தான் வருது. நாங்கள் இன்ஷா அல்லாஹ் குர்ஆனை படிக்க போகிற டீட்டெயிலாக பார்ப்போம். அப்போ இந்த ஒட்டகம் இல்லை, இது ஒரு ஒட்டகம், இது ஒரு பெட் பெண் ஒட்டகம். இந்த ஒட்டகம் என்றால் ஒரு வாக்கியத்தோட பகுதி, அல் வந்தெண்டா நாள் வராத சுட்டி இது ஒரு ஒட்டகம் அப்படி கருத்தை தான் அர்த்தம் தான் வருது. ஸோ இது வந்து சரியான லேசியான கன்செப்ட் உண்டு. இது இது இதை நினைவு வச்சுக்கொள்றதுக்கு இன்ஷா அல்லாஹ் சின்ன விஷயந்தான் நினைவு வச்சுக்கொண்டு, இது அல் வருதா இல்லையான்னு பார்க்க மட்டும் தான் இருக்குது. அது சரியாக கஷ்டமே இல்லை. அது சரியாக விளங்கிச்சுன்னு சொன்னால் இதை ஈஸியாக மொழிபெயர்க்க இயலும் இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு. ஹைர் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் குர்ஆனை படிக்க போகல இதெல்லாம் தேவைப்படும். அப்போ எங்களுக்கு அடுத்தது பார்க்குறதுக்கு லேசாகிக்கும் இன்ஷா அல்லாஹ். இதோட இது தான் இதோட முடிஞ்சு இந்த ஃப்ராக்மெண்ட்ஸ், இந்த பிரிந்த துண்டுகள் முடிஞ்சு இதுக்கு பிறகு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த முக்கியமான லெசன் ஃபிகிலுக்கு போக போகிறோம். இசும் படிச்சிட்டோம், ஹரஃப் ஃபுல்லாக படித்து முடிக்கல, ஹரஃப்ட சில படிச்சு ஹரஃப் படிச்சிட்டோம். அதை பாத்தா காஃப்லாம் மின் ஃபி அனலா தலை இன்னா கானபி அலை இதெல்லாம் நலா ஹர்ஃபுடைய ஜார் ஹர்ஃபுடைய நசுப் படிச்சிட்டோம். அது ரெண்டு ஹர்ஃபையும் இப்போ நாங்கள் ஃபிகிலுக்கு போக போகிறோம். ஃபிகில் ஃபிகிலோட வாரஸ் என்ன கொஞ்சம் ஹர்ஃபிக்குது, ரெண்டு ஜாய் ஹர்ஃபிக்குது. அதோட முழு சிலபஸும் முடிஞ்சு ஃபிகிலோட முடிஞ்சிட்டு இன்ஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். அல்லா சுப்ஹானஹு வ தஆலா பாக்கி தந்ததுக்கு நாங்கள் அல்லா சுப்ஹானஹு அதிகமாக ஷுக்குர் செய்யணும். எந்த விஷயத்துக்கு நாங்கள் ஷுக்குர் செய்யணுமோ அல்லா சுப்ஹானஹு அதை அதிக அதிகப்படுத்தி தருவோம். ஸோ இதை நாலேஜ் தந்து நீங்கள் அல்லா சுப்ஹானஹு அதிகம் ஷுக்குர் செய்யுங்க. அதை படிக்க கிடைச்சது, பாக்கியம் கிடைச்சதுன்னு அல்லா சுப்ஹானஹு நாலேஜாக கூட்டி தருவான் இன்ஷா அல்லாஹ். அப்படி அதுக்கு நாலேஜை கூட்டி கொண்டு நாங்கள் குர்ஆனை விளங்கி நாங்களும் அமல் செய்கிறோம். எங்களோட வாழ்க்கையில் பூர்த்தி அதை குர்ஆனை எடுத்து குர்ஆனை உடையவர்களாக நாங்கள் மாறுறோம் இன்ஷா அல்லாஹ். அதோட எங்களோட ஆ பெரிய கடமை குர்ஆன் அதை தான் பேசுது. அது முழு உம்மத்துக்கும் எத்தி வைக்கிறேன், முழு உம்மத்துக்கும் அத்தனை பேருக்கும் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு அது அத்தனை பேருக்கும் எத்தி வைக்கிறேன். அதை பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத் நாள் ஒட்டும் வார கடைசி மனுஷனுக்கும் அந்த பாக்கியத்தை கொடுக்கும் என்று துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.